இப்போ இருக்க திருச்சியில் உள்ள வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். மக்கள் யாரும் அனாவசியமாக வெளியே வராதிங்க. வெளியே வராமல் முக்கியமான விஷயமா மட்டும் வெளியே வாங்க. வந்தாலும் காலையில் நல்லா தண்ணி குடிங்க, நீராகாரம் குடிங்க, பழைய சோறு நீராகாரம் குடிங்க. அப்படி வெளியே வந்தாலும் அந்நிய பானங்களை வாங்காமல் நம்ம இளநீ, கரும்புச்சாறு, தர்பூசணி இது மாதிரி விஷயங்களை வந்து பகிருங்க. நல்லா உண்டிங்கன்னா இந்த வெயில் தாக்கத்தை தாக்கு பிடிக்கலாம். ஏற்கனவே டாக்டருங்க ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க, அதிகபட்சமாக இந்த வெயில் அதிகமாக இருக்கும், ஹார்ட் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, சரக்கு அடிக்கிறவங்க இவங்கெல்லாம் கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு மக்கள் அனாவசியமாக வெளியே வராதிங்க. வரவங்களும் இந்த மாதிரி பானங்களை குடித்து, நம்ம பாரம்பரியமாக உள்ள பானங்களை குடித்து உடம்ப பாதுகாத்துக்குங்க. நன்றி. என் பேர் நூர், திருச்சி சிஐடியு ஓட்டுநர், டிரைவர். என்னோடய ஆலோசனையாக இதை எடுத்துக்கோங்க.